ஷைத்தானுடைய நோக்கம் என்ன தெரியுமா அல்லாஹுடைய எதிரியான ஷெய்த்தான் எதை விரும்புகிறான் தெரியுமா இன்ன மயுரிது ஷைத்தானு ஐயோ கை அ வை ந குமுல் உங்களுக்கு மத்திகிலே பகைமையை உங்களுக்கு மத்தியிலே வெறுப்பை ஷைத்தான் ஏற்படுத்த விரும்புகிறான் இதிலே பில் ஹம்ரி வல்மைசர் சாராயத்திலே போதை தரக்கூடிய வஸ்துகளிலே அவன் தொழுகையை விட்டு உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான் அல்லாஹுடைய உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான் விழிப்படைய மாட்டீர்களா யார் கேட்கிறார் அல்லாஹ் கேட்கிறான் வாலிபர்களை விழித்துக் கொள்ளுங்கள் இது செயல்கள்